Hi friends, welcome to AKB kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பண்ண போகிறோன்னா சூப்பரான ஒரு கஞ்சி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது ரொம்பவே அது எப்படி சொல்கிறது, ஸ்ட்ரென்த்து கொடுக்குற மாதிரி ஒரு கஞ்சி தான். கண்டிப்பாக நீங்கள் சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த கஞ்சி வந்து நீங்கள் சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதே நேரத்தில் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் நம்ம பாடியை பில்டப் பண்ணும். அந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு ரெசிபி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். என்ன ரெசிபி, என்னென்னலாம் போடுறோங்கிறத இந்த வீடியோவில் போய் பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம செய்ய போகிற ரெசிபிக்கு வந்து ஃபஸ்ட்டில் நம்ம குக்கரில் தான் செய்ய போகிறோம். அதனால் நான் குக்கர் எடுத்திருக்கேன். இதை வந்து நீங்கள் பாத்திரத்துலையும் செய்யலாம், அதாவது பானையிலையும் செஞ்சுக்கலாம். நான் வந்து குக்கரில் இன்றைக்கி எடுக்க போகிறேன். பார்த்தீங்கன்னா இந்த டம்ளருக்கு ஒரு டம்ளர் நான் வந்து உளுந்து எடுத்திருக்கேன். குட்டி டம்ளர், ஒரு 100 கிராம் பிடிக்கிறதான டம்ளருக்கு உளுந்து எடுத்து ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாலே வந்து நல்லா கழுவி நான் ஊற வச்சுருக்கேன். ஏன்னா ஈஸியாக வந்து நமக்கு வேகும். அதுக்காக தான் எப்போவுமே பாருங்கள், நான் என்ன செய்ய போகிறேன்னா உளுந்தும் அரிசியும் போட்டு ஒரு கஞ்சி பண்ண போகிறோம். கட்டாயமாக நீங்கள் வந்து அதாவது போனுக்கு ஸ்ட்ரென்த்து கொடுக்கணுன்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்களேன். Not only போனுக்கு மட்டும் இல்லை, எல்லாத்துக்குமே நீங்கள் உடம்புல உள்ள என்ன ஒரு உங்களுக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி டயர்ட்னஸ் இருந்துச்சு எப்படி இருந்துச்சுனாலும் நீங்கள் வாரத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். முதல்ல வந்து இந்த உளுந்தை போட்டாச்சு. கூடவே நான் வந்து ஒரு அரை டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். இப்போ இந்த உளுந்து கூடயே இந்த டம்ளருக்கு அரை டம்ளர் வந்து அரிசி எடுத்திருக்கேன். அதையும் நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இப்போ அதையும் நம்ம எடுத்து அது கூட ஆட் பண்ணிக்கோங்க. பச்சரிசி, சாப்பாட்டு அரிசி நான் இன்றைக்கி போடல, பச்சரிசி போட்டிருக்கேன். ஸோ நீங்களும் பச்சரிசி போட்டுக்கோங்க. எடுத்து போட்டு நீங்கள் இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம குக்கரில் வச்சு இது வந்து நான் கஞ்சின்னு சொல்லியிருக்கேன் பார்த்தீங்களா, அதனால் சாதம் மாதிரி வைக்கக்கூடாது. 4 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம் இதுக்கு. ஸோ இந்த டம்ளருக்கு உளுந்து ஒரு டம்ளர் போட்டிருக்கேன், அரை டம்ளர் அரிசி போட்டிருக்கேன். ஸோ அதுக்கு 4 மடங்கு நீங்கள் தண்ணி வச்சுக்கோங்க. மொத்தம் 6 டம்ளர் நான் தண்ணி ஊற்றுறேன். இப்போ நம்ம வந்து உளுந்து ஒரு டம்ளரும் அரை டம்ளர் அரிசியும் போட்டிருக்கோம். அப்போ 1.5 டம்ளர் நமக்கு கணக்கு. ஸோ வந்து 4 மடங்குங்கும் போது நான் 6 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். ஓகே, கொஞ்சம் இது வந்து தண்ணி ஊற்றிட்டு தேவையான அளவுக்கு நம்ம வந்து உப்பு போட்டுக்கலாம். கல் உப்பு போட்டிருக்கேன். இதுக்கு தேவையான அளவுக்கு கல் உப்பு போட்டாச்சு. இது அப்படியே சூடாகிக்கிட்டே இருக்கட்டும். இதில் என்னெல்லாம் நம்ம சேர்க்குறோன்னு பாருங்களேன். கட்டாயமாக இது கூட வந்து நம்ம பூண்டு சேர்த்துக்கணும். இது ரொம்ப முக்கியமானது. பூண்டு தான் ரொம்ப நல்லது உடம்புக்கும். ஸோ அந்த பூண்டு வந்து நீங்கள் வந்து நான் பெரிய பெரிய பூண்டாக இருந்ததுனால கட் பண்ணியிருக்கேன். நீங்கள் சின்ன பூண்டாக இருந்தால் அப்படியே ஒரு 7-8 பூண்டோ ஒரு 10 பூண்டோ போட்டுக்கோங்க. பூண்டு எவ்வளோத்துக்குள்ளே நம்ம எடுக்கோமோ அவ்வளோத்துக்குள்ளே நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. அடுத்தது கட்டாயமாக நீங்கள் போட வேண்டியது வெந்தயம். வெந்தயம் ஒரு 1/4 ஸ்பூன். நான் வந்து அளவு கொஞ்சமாக வச்சுருக்கிறதுனால ஒரு 1/4 ஸ்பூன் போடுறேன். நீங்கள் நிறைய பேருக்கு செஞ்சீங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் அந்த மாதிரி போட்டுக்கோங்க. ஓகே, இது கொஞ்சம் கொதிக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம போட்ட அந்த உளுந்து அரிசி எல்லாம் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிட்டு பாருங்க. இந்த மாதிரி ஸ்டேஜில் நான் கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவு முருங்கைக்கீரையை எடுத்து நல்லா கழுவி வச்சுருக்கேன், சுத்தப்படுத்தி வச்சாச்சு. இந்த முருங்கைக்கீரையும் சேர்த்துக்கோங்க. பாத்திரத்தில் நீங்கள் செய்கிறதா இருந்தால் அதெல்லாம் நல்லா வெந்ததுக்கப்புறமா போட்டுக்கோங்க. இப்போ நம்ம வந்து குக்கரில் போடுறதுனால கொதிச்சது உடனே போட்டுக்கோங்க. சரியா?
அதே மாதிரி கொஞ்சம் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. ஜீரகம் சேர்த்தா நல்ல ஒரு வாசனை இருக்கும். பாருங்கள், 1/4 ஸ்பூனுக்கு ஜீரகமும் நான் சேர்த்தாச்சு. இப்போ இது எல்லாமே நல்லா கொதிச்சிட்ருக்கு. இந்த டைமில் குக்கரை விசில் போட்டு நான் குக்கரை மூட போகிறேன். மூடி கரெக்டாக வந்து ஒரு விசில் வச்சு நான் 10 நிமிஷம் சிம்மில் போட்டு ஆஃப் பண்ணுவேன். நீங்கள் ஒரு 3-4 விசில் விட்டுக்கோங்க. நல்லா வந்து நமக்கு குழைய வேகணும், அப்போ தான் சூப்பராக இருக்கும். ஸோ விசில் போட்டாச்சு. குக்கரை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம பார்க்கலாம். குக்கரில் வந்து ஒரு விசில் வந்து சிம்மில் வச்சு கரெக்டாக ஒரு 10 நிமிஷத்தில் நான் ஆஃப் பண்ணிட்டேன். ஏன்னா அப்போ தான் நல்லா நமக்கு வந்து நல்லா எப்படி சொல்கிறது குழைய வெந்திருக்கும். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பார்த்தீங்களா, தண்ணி வந்து 4 இது போட்டதுனால தான் உங்களுக்கு இந்த அளவுக்கு வந்திருக்கு. இப்போ நீங்கள் எடுத்து பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் நல்லா வெந்துட்டு. ஸோ அந்த மாதிரி வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக மசிச்சு விட்டுக்கோங்க. ஒரே ஒரு செகண்ட் வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. நம்ம முருங்கைக்கீரை எல்லாமே நல்லா வெந்துச்சு. உங்களுக்கு பார்க்கும்போதே அந்த கஞ்சியுடைய கன்சிஸ்டன்சி எப்படி இருக்குது பார்த்தீங்களா? நல்லா கொஞ்சம் கடைஞ்சி விட்டுக்கோங்க. இது சின்ன பிள்ளைங்கள்லேருந்து நீங்கள் கொடுக்கலாம். சின்ன பிள்ளைங்க பெரியவங்க எல்லாருமே குடிக்கலாம். போனுக்கு வந்து அவ்வளோ ஒரு நல்லது. இப்போ வந்து நம்ம கடைசி இதுக்கு என்ன போட போகிறோன்னா, இங்கே பாருங்க, நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிட்டா நமக்கு கஞ்சியும் நல்லா எப்படி ஆகிட்டு பாருங்க. இந்த மாதிரி குழஞ்சிடணும். உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியுதா? இந்த மாதிரி குழஞ்சிருந்தா தான் சூப்பராக இருக்கும். இப்போ ஸ்டவ்வை நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா நான் வந்து நல்ல தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் பால் எடுத்து வச்சிங்கன்னா தான் இதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ தேங்காய் பாலை ஆஃப் பண்ணிவிட்டு ஊற்றுங்க. இது வந்து ஒரு 3 துண்டு தேங்காய் எடுத்து நான் ஃபஸ்ட்டு பால் ரெண்டாவது பால் சொன்னோம்ல, ரெண்டுமே சேர்த்து தான் எடுத்து வச்சுருக்கேன். அவ்வளோதான். இது நீங்கள் டம்ளரில் ஊற்றியே குடிச்சிடலாம், அப்படி செமையாக இருக்கும் பாருங்கள். இது வந்து கொஞ்ச நேரம் ஆனோடனே கொஞ்சம் கட்டியாகும். ஏன்னா நம்ம குக்கரில் வச்சுருக்கிறதுனால கொஞ்சம் திக்காகும். பட் நீங்கள் இப்போ உடனே சூடாக குடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் டம்ளரில் கூட ஊற்றி குடிக்கலாம், இல்லைன்னா ஒரு கிண்ணத்தில் ஊற்றி குடிச்சிக்கலாம். இதுக்கு சைட் டிஷ்ஷாக எப்போவுமே நாங்கள் எங்கள் ஊரில் வந்து தேங்காய் துவையல் வந்து ரொம்பவே ஃபேமஸ். தேங்காய், பொட்டுக்கடலை, பச்சை மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சோண்டு புளி, உப்பு, பூண்டு, ஒரே ஒரு சின்ன பல் பூண்டு, இது எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு நீங்கள் அரைச்சி வச்சுக்கோங்க. எல்லா விதமான இந்த மாதிரி கஞ்சிகளுக்கெல்லாம் சூப்பர் காம்பினேஷன், அடிச்சிக்கவே முடியாது. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா நம்ம ஊர் சவுத் சைடில் எல்லாருமே தேங்காய் துவையல்னால் வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு. சும்மா இட்லி தோசை எல்லாத்துக்குமே இதை வச்சு நாங்கள் சாப்பிடுவோம். ஸோ இந்த இதுக்கு வந்து பாருங்கள், இந்த கஞ்சி கூட இன்றைக்கி நம்ம அதுதான் வச்சு சாப்பிட போகிறோம். செம சூப்பரான இந்த கஞ்சி வந்து கண்டிப்பாக நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க. இது நம்ம தேங்காய் பால் ஊற்றி இருக்கிறதுனால நமக்கு வந்து இந்த எப்படி சொல்கிறதுனா வாயில் புண்ணு, அல்சரு, அந்த மாதிரி வயிற்றுல புண்ணு இருக்கவங்களுக்கும் இது நீங்கள் சாப்பிடலாம், பயப்படவே வேண்டியதில்லை. உளுந்து தான், உளுந்து நம்ம போட்டிருக்க எல்லாமே பாருங்களேன். அது மாதிரி நீங்கள் வந்து அனிமிக்கு இருக்கவங்க கூட நீங்கள் நல்லா எடுத்துக்கலாம். முருங்கைக்கீரை தான் நம்ம சேர்த்துருக்கோம். ஸோ நம்ம வெந்தயம் போட்டிருக்கிறதுனால நல்லா வந்து ஹீட் பாடி உள்ளவங்களும் இதை சாப்பிட்டுக்கலாம். எல்லாத்துக்குமே பெஸ்ட்டான ஒரு சூப்பர் கஞ்சி. ஸோ நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க. இதை கொஞ்சம் உங்களுக்கு வந்து டயர்டாக இருக்க மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இதை வந்து வாரத்துக்கு ஒரு நாள் நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க. ஓகே, இப்போ நம்ம வந்து குடிக்க போகிறோம். சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன்.
இது நல்லா கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறமா கடகடன்னு குடிச்சிருங்கண்ணே, செம்ம சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம டேஸ்ட் பார்த்துடலாம். இது ஆக்சுவலாக டம்ளரில் ஊற்றி குடிங்க, இன்னும் ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் இப்போ வந்து டேஸ்ட் பார்க்குறதுக்காக இந்த மாதிரி உங்களுக்கு குடிக்க வேண்டியது இருக்குது. எனக்கு கொஞ்சமாக துவையல் எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த பூண்டு கீண்டு எல்லாம் சேர்த்து வரும்போது எப்படி இருக்குன்னு அந்த வாசனையே அட்டகாசமாக இருக்குது. உண்மையிலே சொல்கிறேன், செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. அதுக்கும் இந்த சட்னிக்கும் எனக்கெல்லாம் இதில் 3 பவுல் குடிச்சிங்கன்னா குடிச்சிருவேன். ரொம்பவே அட்டகாசமாக இருக்குது. கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் உடம்புக்கு நல்லது. ஏதாவது எனக்காக நீங்கள் செய்யாதீங்க, இது உங்களுக்கு பாடி ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லது. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் AKB கிச்சனையும் கிளாட் ஃபேஷனையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.